சிந்தனை செய் மனமே, சிந்தனை செய் மனமே, செய்தால் தீவினை அகன்றிடுமே.
ஒரு கதை சொல்லிட்டேன் சார். அதுல உனக்கு கதை கேட்டு பழகிடுச்சு, எனக்கு கதை சொல்லியே பழகிடுச்சு. நான் கதை சொல்றேன், நீ கேளு.
வணக்கம் மக்களே! இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோஸ் எதை பத்தினா, Kandhan எபிசோட் போட்டுட்டு இருக்கோம். அதுல கடைசி எபிசோடு தான் இந்த 19வது எபிசோட். இன்னைக்கு 19ஆம் தேதி நம்மளோட ராகுல் காந்தி இருக்கார்ல, அவருடைய பர்த்டே இன்னைக்கு தான். அதாவது Kandhan ஃபேமிலி அவங்களுடைய பர்த்டே. அதாவது உண்மையான Kandhan என்ற ஒரு ரோல் வந்து இவங்களுக்கு கந்தன்ற பேர் கொடுத்துச்சு. அதாவது காந்தின்ற பேர் கொடுத்துச்சு. வரலாறு திருப்பி போட்டு பாருங்க, உங்களுக்கு விஷயம் புரியும். காந்தி ஃபேமிலி, அதாவது ராகுல் காந்தி ஃபேமிலிக்கு இந்த காந்தின்ற அடமொழி எப்படி வந்துச்சு, ராகுல் காந்தி, சோனியா காந்தி, இந்த காந்தி பேர் எப்படி வந்துச்சு அப்படின்றத தேடி பாருங்க, உங்களுக்கு விஷயம் புரியும். ஸோ Kandhan பெயர் சூட்டிய ஒரு நபர் தான் ராகுல் காந்தி. அவருக்கு இன்னைக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லிட்டு வீடியோ ஆரம்பிக்கலாம்.
கடம்பா இடும்பா முருகா, கதிர்வேல் குமாரா மருகா, துடிவேல் அரசர் கரசே, வடிவேல் அருள்வாய் மலர்வாய்.
இலங்கையில இருக்க கதிர் கிராமம் போனோம். சுருக்கமா போனா அந்த கதிர் கிராமத்துல Murugan உம் ராமரும் பக்கத்துல பக்கத்துல இருக்காங்க. ராமாயணத்துக்கும் Murugan உக்கும் சம்பந்தம் இருக்கிறது. பழனி கோயிலுக்கு போனீங்கன்னா மேல வந்து இது வந்து ஒரு பெயிண்டிங் எல்லாம் வரைஞ்சிருக்கும். Murugan உடைய சிஷியர்கள்ல ராமர் பேர் போட்டீங்கன்னா ஏதோ ஒண்ணு இவங்க மறைக்கிறாங்க.
முருகரை ஃபாலோ பண்ண ராமரை இப்ப வரைக்கும் தூக்கி கொண்டாடுறாங்க. ஆனா ராமரே ஃபாலோ பண்ண முருகரை
ராமரும் கிருஷ்ணரும் சொல்லி பிஜேபி ஆட்சி பிடிக்கும் பொழுது ராமருக்கும் கிருஷ்ணருக்கும் முன்னோடி Murugan, அதுக்கு முன்னோடி Sivan, திருமால், வைணவம், சைவம் இதெல்லாம் இருக்கும்பொழுது ஏன் இது பிடிக்கும்?
இந்த இன்ட்ரோ மாதிரி இந்த கிளிப்பை நீங்கள் பார்த்துருப்பீங்க. எல்லா யூடியூப் சேனலும் பண்ணுறது தான். ஸ்டார்டிங்கில் வந்து அவங்களுடைய முக்கியமான அந்த பாயிண்ட்லாம் எடுத்து முன்னாடி வந்து ஒரு நிமிஷமோ இல்லை 10-20 செகண்ட்ஸோ அந்த பூஸ்டப் பண்ணுற மாதிரி பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு சீக்வன்ஸ் தான். ராமனுக்கும் கந்தனுக்கும் ஒரு தொடர்பு இருக்குது. அதாவது பழனி Murugan கோயில் இருக்குல்ல, அந்த பழனி Murugan கோயிலில் ஒரு ஓவியத்தில் அந்த பெயர் பொறிக்கப்பட்டிருக்கும். அந்த பெயரில் என்ன பொறிக்கிட்டு, ராமர் வந்து Murugan உடைய ஒரு சிஷ்யன் அப்படின்னு சொல்றாங்க, ஒரு ஃபாலோவர்னு சொல்றாங்க. இந்த ஒரு சில பெரிய தலைவர்களை வந்து ஃபாலோ பண்ற ஆட்கள் எப்படி சொல்லுவாங்க, அண்ணாவின் வழியில் செல்கிறேன்னு சொல்லி எம்ஜிஆர் சொன்னாப்புல, அந்த மாதிரி தான் கலைஞர் வழியில் செல்றோம்னு சொல்லிட்டு ஊபிஸ் சொல்றாங்கல்ல, சாரி உடன்பிறப்புகள் சொல்றாங்கல்ல. ஸோ இந்த மாதிரி தான் அந்த மாதிரி எல்லாரும் சொல்றாங்கல்ல, அவங்களுக்கு முன்னோடிகளை ஃபாலோ பண்றோம் அப்படின்னு. அப்போ Murugan ஐ ஃபாலோ பண்றவர் தான் ராமர். ஆனால் ராமருக்கு இங்கே பிரம்மாண்டமான விஷயங்கள், பிரம்மாண்டமான வரலாறு இருக்கு. அவரோட குருவான, அதாவது அவருடைய முன்னோடியான Murugan உக்கு இங்கே எங்கேயுமே விஷயம் கிடையாது. அந்த Murugan வம்சாவளி வந்தவங்க தமிழர்கள்ன்றவங்க, தமிழர்களுக்கு இங்கே அங்கீகாரம் கிடையாது, தமிழர்கள் ஒடுக்கப்படுறாங்க. ராமர் ஃபாலோ பண்ணார் Murugan ஐ. உங்களை பொறுத்து இவங்க சொல்ல கான்செப்ட் படி ராமர் வந்து கந்தனை ஃபாலோ பண்ணியிருக்காரு, கந்தனை ஃபாலோ பண்ணி எல்லாமே பண்ணியிருக்காரு. தன்னுடைய லைஃப்லையும் அதை ஒரு இன்ஸ்பிரேஷனாக எடுத்து பண்ணியிருக்காரு. அப்படி இருக்க ஒரு நபருக்கு இந்த இந்தியா முழுக்க கொண்டாடும் போது அந்த நபர் இருக்கார்ல ராமர், அவரோட முன்னோடி ஒருத்தர் இருக்கார்ல, அப்ப அவரை ஃபாலோ பண்ற கூட்டம், அவரை வர்ஷிப் பண்ணக்கூடிய ஒரு கூட்டம் இருக்குல்ல, அப்ப அவங்களை எப்படி மதிக்கணும்?
பாரதத்தையே ஆளக்கூடிய ஒரு தகுதி அப்ப அவங்களுக்கு தானே இருக்கு. அப்ப பிரைம் மினிஸ்டர் அந்த இடத்துக்குலாம் தமிழர்கள் உள்ள வந்துருவாங்கல்ல. இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிடக்கூடாதுன்றதுக்காக தான் ராமரோட நிப்பாட்டிக்கிட்டாங்க. உங்க வரலாறு ராமர்ல நின்றோம், அதுக்கு மேல போக மாட்டாங்க. இப்ப வடக்கன்ஸே ராமர் தானே பெருசா பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களுக்குமே ராமர் இவரை ஃபாலோ பண்ணியிருக்காரு அப்படின்னு அப்படி தேடி பாருங்களேன். வடக்கன்ஸே தேடி பார்த்தாலும் அவங்களுக்கே புரிஞ்சிடும். அப்ப ராமரை விட பெரிய பெரிய ஆட்கள் இங்க இருந்திருக்காங்களா அப்படின்றது தெரிஞ்சிடும்.
கதிர் கிராமத்துல வந்து என்ன வரலாறு இருக்குன்னா, இலங்கையே அவர் கையில இருந்திருக்கு. சுருக்கமா போனா அந்த கதிர் கிராமத்துல Murugan உம் ராமரும் பக்கத்துல பக்கத்துல இருக்காங்க. ராமாயணத்துக்கும் Murugan உக்கும் சம்பந்தம் இருக்கிறது ஒரு க்ளூ கொடுக்குறேன். பழனி கோயிலுக்கு போனீங்கன்னா மேல வந்து இது வந்து ஒரு பெயிண்டிங் எல்லாம் வரைஞ்சிருக்கும். கோயிலுக்கு உள்ள போனீங்கன்னா அந்த மூலஸ்தானம், அந்த பெயிண்டிங்ல பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல முருகனுடைய சிஷியர்கள்ல ராமர் பெயர் கொடுக்கும்.
ராமருக்கும் Kandhan உக்கும் தொடர்பு இருக்கு அப்படின்றது நம்ம தான் அதான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு புரியுதா? நம்ம இப்போ ரீசெண்டாக கூட கடைசி விவசாயி படத்துல ஒரு சீக்வன்ஸ் இருக்கும். ராமையான ஒரு கேரக்டர் இருக்கும், விஜய் சேதுபதி நடிச்சிருப்பாப்ல. Kandhan உடைய ஒரு சிஷியன்ல ஒருத்தவர் தான் ராமர். ஸோ அப்போ அந்த Kandhan எவ்வளோ பெரிய ஒரு அரசனா இந்த உலகத்துல இருந்திருப்பாருன்னு யோசிச்சு பாருங்க. ராமர் வந்து ஜென்மபூமின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு விஷயத்த பண்ணி பிரம்மாண்டமா 1000 கோடியில கோயில் கட்டி பயங்கரமா செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. மிகப்பெரிய உலக ஆட்களுக்கெல்லாம் அங்க போய் செலிப்ரேட் பண்ணாங்க. கந்தன்றவர் தான் அவரோட குரு. அதாவது Kandhan ஐ தான் இவர் ஃபாலோ பண்ணியிருக்காரு அப்படின்னா, அப்ப Kandhan உக்கு ஏன் இங்க கொண்டாட்டம் இல்லை? உங்களுக்கு இந்த இடத்துல ரகசியம் இதை பற்றி நீங்க தேடுனீங்கனாலே பல விஷயம் புரிஞ்சிடும். நார்த்து சவுத் தாண்டா என் பஞ்சாயத்து அப்படின்னு தெரிஞ்சிடும். சவுத்துல வந்து Murugan ஐ கொண்டாடுறோம், நார்த்தில் வந்து ராமரை கொண்டாடுறாங்க. இந்த ராமரை பற்றி தான் நம்ம கடைசி விவசாயி படத்துல சொல்லியிருந்தோம். ராமையான்ற கேரக்டர் தான் நம்மளுடைய விஜய் சேதுபதி பண்ணியிருப்பாரு. அவர் யாரை டிவோட்டியா இருப்பார், யாரை ஃபாலோ பண்ணி போயிட்டு இருப்பாரு? தன்னுடைய Murugan ஐ நோக்கி போயிட்டு இருப்பாரு. இதுதான் கனெக்ட் ஆகுது. கடைசி விவசாயி படத்தை இப்போ Kandhan சீரிஸ் பார்த்துட்டு இதோட கனெக்ட் பண்ணி அந்த படத்தை ஒரு தடவை பாருங்க, உங்களுக்கு ஒரு விஷயம் கிடைக்கும். இது எல்லாமே முக்கியமான ஆட்களுக்கெல்லாம் தெரியதானே செய்யுது, படங்கள்ல கடத்தானே செய்கிறாங்க. அதையே உங்கள்கிட்ட வெளிப்படையாக சொல்ல மாட்டாங்க, அதையும் வெளிப்படையாக ஒரு புக்ஸாக வரமாட்டுது, வர விட மாட்டாங்க. இந்த லாபி இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஒட்டுமொத்த ப்ரோ அப்போ நீங்கள் மட்டும் எப்படி ப்ரோ பேசுறீங்க? கிடையாது. நம்ம கான்ஸ்பிரசி தேரின்னு சொல்லி டேபூட்டான டாபிக்னு சொல்லி நம்ம ஒதுக்கி வச்சுட்டானுங்க. நம்ம சொல்றது ஃபுல்லாக ஒரு ஃபேண்டசி அப்படின்னு என்னமோ சொல்லி இவங்க வந்து ஒரு கற்பனை வாதம் பேசக்கூடியவங்க, சூடோ சயின்ஸ் பேசுறவங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒதுக்கிட்டாங்க. ஸோ அதனால அவங்களை பெருசாக மக்கள் பொருட்படுத்த மாட்டாங்கன்ற ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு. ஸோ அதனால நம்ம கிட்ட வரல. அப்படி இருந்தும் பார்த்தீங்கன்னா காப்பிரைட் ஸ்ட்ரைக்கு அதெல்லாம் கொடுத்துட்டு தானே இருக்காங்க. எப்படி இருந்தாலும் நம்ம சொல்லக்கூடிய விஷயம் அவங்களுடைய அஸ்திவாரத்தை அசைச்சு விட்றோம். அது தெரிஞ்சனால தான் அவங்க ஒரு சில விஷயங்கள் நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்க. இந்த Kandhan சீரிஸ் போட்டிருக்கோம், இது நினைச்சா கண்டிப்பாக இந்த Murugan ஐ பற்றி பார்க்குறவங்க ஃபாலோ பண்ணுறவங்க கண்டிப்பாக அதை நிறையா பார்க்க ஆரம்பிச்சிருப்பாங்க. ஏன் இன்னும் பார்க்க ஆரம்பிக்கல? ஏன்னா சக்ஸஸ்ல போகாது, யூடியூபோட அந்த அல்கரிதம் வந்து கொண்டு போகாது. இதுக்கு தான் நான் உங்களோட சொல்றது, நீங்கள் லைக்கு கமெண்ட்ஸு நிறையா வர வர அந்த அல்கரிதத்தையும் நம்ம ஏமாற்ற முடியும். ஸோ அதுக்கு தான் லைக் கமெண்ட்ஸ் பண்ணுங்க, உங்களோட ஃபீட்பேக்ஸை கொடுங்க. இது அப்படியே இம்பேக்ட் ஆகும். நிறைய இம்பேக்ட் கமெண்ட்ஸ் லைக்ஸ் வர ஆரம்பிச்சுன்னா கண்டிப்பாக சக்ஸஸ்ன்னு போய் தான் ஆகணும். அந்த அல்கரிதம் அப்படி தான் செயல்படும். அதை நீங்கள் கண்டிப்பாக பண்ணீங்கன்னா கொண்டு போகலாம். அதுக்கு தான் சொல்கிறது லைக்ஸ் கமெண்ட் ஷேர் பண்ணுங்கன்றது. ஓகே,
ஏதோ வந்து இவங்க மறைக்கிறாங்க விஷயம்.
நம்மளுக்கு ஏதாவது கொஞ்சம் ஆதங்கமா இருக்குல்ல, முருகரை ஃபாலோ பண்ண ராமரை இப்ப வரைக்கும் தூக்கி கொண்டாடுறாங்க. ஆனா ராமரே ஃபாலோ பண்ண முருகரை இப்ப பெருசா
அது ஒரு இன்னொன்னு சுருக்கமா சொல்லிடுறேன். இந்த 50 ஆண்டு வரலாறு மீட்டு எடுத்துட்டா நாட்டுல Tamil தேசிய ஆட்சி வரும். டெல்லியில Tamil பிரதமர் வர போறான்.
இப்ப சார் பிரச்சனை எது Tamil தேசியம்னு
Tamil வந்து தலைமை தாங்கிற வாய்ப்பு.
Kandhan உடைய இந்த 50 ஆண்டு காலம் History எடுத்தா, அதாவது அவர் பிறப்பிலிருந்து 50 ஆண்டு கிடையாது. அவருடைய 50 ஆண்டு காலம் வள்ளி திருமணம் நடந்து முடிஞ்சு ஒரு 50 ஆண்டு காலம் இருக்குல்ல, அந்த 50 ஆண்டு காலம் வரலாறு எடுக்கப்பட்டுச்சு அப்படின்னா, தமிழர்கள்னு சொல்லக்கூடிய அந்த Tamil தேசியம் பேசுறாங்கல்ல, Tamil தேசியம்ன்றது எது Tamil தேசியம்ன்றது இங்க பெரிய சிக்கல் இருக்கு. பாரிசாலன் ஒரு Tamil தேசியம் சொல்றாப்புல, டிசிபி ஒரு Tamil தேசியம் சொல்றாப்புல, சீமான் Tamil தேசியம் சொல்றாரு. Tamil தேசியம்னு சொல்லிட்டு இன்னொரு கூட்டம் சுத்திட்டு இருக்கு. ஸோ குழப்பம் தானே இதெல்லாமே. ஸோ Tamil தேசியம்ன்றது வந்து இயற்கையை நேசிச்சுட்டு போங்கப்பா, அதான்ப்பா Tamil தேசியம், வேற ஒன்றும் கிடையாது. இதில் கொள்கை அடிப்படை தமிழன் தமிழன் தான் ஆளணும், தெலுங்கன் தெலுங்கன் தான் ஆளணும். இங்கெல்லாம் அப்படி கிடையவே கிடையாது. காலங்காலமாக எவன் எவனோ எவனோ தான் ஆண்டுகிட்டு இருக்காங்க. கடைசி வரைக்கும் நம்ம அடிமையாக தான் இருந்திருக்கோம். இங்கே தமிழன் வந்து மேலே தலைவனாக இருந்ததே கிடையாது. பல ஆண்டு காலங்களா, பல நூறு ஆண்டு, பல ஆயிரம் ஆண்டுகளாக நம்ம கிடையாது. அப்படியே தப்பித்தவறி ஒரு Tamil கடவுளோ Tamil தலைமையோ வந்துருச்சு அப்படின்னா அது வெறும் பர்பட்ஸாக தான் இருக்கும், பொம்மையாக தான் இருக்கும். அரசர்களே இங்கே பொம்மைனா பொலிட்டீஷியன் என்ன பண்ணிட முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா பொலிட்டீஷியன்றவங்களும் தப்பு பண்ணுவாங்க, பொலிட்டீஷியனுடைய சீக்ரெட்ஸும் வெளியே வரும், அதை ஃபுல்லாக எடுத்து வச்சுருவான். சிம்பிளாக சொல்லணும்னா தனி ஒருவன் படம் பாருங்க, அதில் அரவிந்த் சாமி ஒரு பொலிட்டீஷியனை மிரட்டுவாப்புல, ஒருத்தனை கோடி வேணும் எனக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணுன்னு சொல்லுவாப்புல. ஏய் நீ என்னப்பா கொடுத்து சும்மா காசு கேட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்பாங்க. சரி உங்களுக்கு ஒரு மெயில் பண்ணியிருக்கேன், அந்த மெயிலை பாருங்கன்னொடனே மெயிலை செக் பண்ணி பார்ப்பாங்க. பார்த்தோன்னே அவரோட உல்லாசமாக ஒரு லேடி கூட இருந்தது வீடியோ அனுப்பி மிரட்டுவாப்புல. இது நீங்கள் இதாக பண்ண வேணாம், அடுத்த ப்ராஃபிட்டில் உங்களுக்கு சரி பண்ணி கொடுத்துட்றேன், அதாவது அடுத்து எங்கேயாவது கொள்ளையடிப்பாங்க இல்லை அதில் பாதி கமிஷனாக கொடுத்துட்றோம். இதுதான் டீலிங். இப்படி தான் போயிட்டுருக்கு, எல்லா இடத்துலையும் இப்படி தான் போயிட்டுருக்கு. ஸோ தனி ஒருவன் படத்தில் சொல்கிற மாதிரி தான் இவங்க எல்லாரும் இப்படி எல்லாம் லூப்பில் மாட்டிருப்பாங்க. ஒரு பதவியும் ஒரு பொறுப்பும் பெரிய இடத்துக்கு போயிட்டாங்க, எல்லாரும் அப்படியே ஐயா அப்படின்னு கும்பிட ஆரம்பிச்சிட்டாங்கனாலே ஒரு கொம்பு முளைச்சிரும். அந்த கொம்பு முளைச்சா நம்மளை கேட்க யார் இருக்கான்னு சொல்லிட்டு பல வேலை பண்ணுவான். பின்னாடி இருக்கவன் செய்ய தூண்டுவான், அதை செஞ்சாலும் அதை மறைப்பான். அப்போ என்ன ஆகி போயிரும்னா, நம்ம என்ன என்ன பண்ணாலும் எதுவும் பண்ண மாட்டாங்கன்னு சொல்லிட்டு திமிரு வந்துடும். அது மோஸ்ட்லி கூமுட்டை குதிரையால கொண்டு போய் உட்கார வச்சிருக்காங்க. அப்போ அவங்களுக்கு சிந்திக்க தெரியாது. ஏ இப்போ நம்ம இதை பண்ணோம்னா இதை வச்சே லாக் பண்ணி நம்ம லாக் பண்ணிடுவாங்க, ஸோ கவனமாக இருக்கும். அதெல்லாம் கிடையவே கிடையாது. அந்த டைம் ஜாலியாக இருந்தால் போதும். சமயோதன புத்தின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த டைமிங்கில் யோசிச்சு செயல்படாது. அப்பயே செஞ்சிருவாங்க, மாட்டிக்குவாங்க. அதுக்கப்புறம் ஐயோ அம்மான்றது எதிர்த்தும் பேச முடியாது. திருடனுக்கு தேள் கொத்துனா அப்படி இருக்கணும், அப்படிதான் இருப்பாங்க. யாரும் எதிர்த்து பேச மாட்டாங்க, முக்கியமான விஷயங்களை பேசவே மாட்டாங்க. நீ பேசுனா இது வெளியே வரும். அரவிந்த் சாமி செஞ்சதுதான் புரியும் நினைக்கிறேன். நேற்று அரவிந்த் சாமிக்கு பிறந்தநாள், இன்னைக்கு ராகுல் காந்திக்கு பிறந்தநாள்.
அகத்தியரை வச்சு நீ பாத்தீங்கன்னா முருகருக்கும் அகத்தியர் ஃப்ரெண்டு, Tamil வளர்த்தாரு. அதே அகத்தியர் யாருக்கு ஃப்ரெண்டு? சிவபெருமானுக்கு ஃப்ரெண்டு. யாரு? ராமாயணத்துல வந்து தசரதனுக்கும் ஃப்ரெண்டு. அவர் ராமர் காட்டுக்கு வரும்பொழுது அதே அகத்தியர் தான் கைட் பண்றார், நீ சவுத்துக்கு போயா உன் பிரச்சனை தீருன்றார்.
எவ்வளவு வருஷம் வாழ்ந்திருப்பாரு
அவர் 120 வருஷம் வாழ்ந்தவர் தான். இது கிட்டத்தட்ட ராமாயணம், மகாபாரதம், Murugan வாழ்ந்தது எல்லாமே ஒரு 150 இயர்ஸ்.
அகத்தியர் கான்செப்ட் கொண்டு வராங்களா? அகத்தியர் Murugan உக்கு ஃப்ரெண்டு, ராமருக்கும் கைட் பண்ணியிருக்காரு. ஸோ மகாபாரதம், ராமாயணம், கலவர யுத்தம் இவங்க எல்லாம் சொல்கிறாங்க இல்லை, ஏன்னா பரசுராமன் இதுக்குள்ள வராப்புல. இந்த அகத்தியர் கான்செப்டும் இதே மாதிரி இந்த 3 பேரோட 3 தலைமைகள் இருக்குல்ல, இந்தியாவிலேயே மிகப்பெரிய தலைமைகள் இந்த 3 தலைமைகள். இந்த 3 தலைமைகளோட கனெக்ட் ஆகுது. இதில் பரசுராமன் உள்ள வராப்புல. 150 வருடங்கள்ல முடிஞ்ச கதையை இவங்க லட்சக்கணக்கான ஆண்டுகளாக யுக கோட்பாட்டில் கொண்டு போயிட்டாங்க. யுக கோட்பாடுலாம் கிடையவே கிடையாது. மனிதனோட எவால்வேஷன், மனிதன் உருவானதுலேருந்து இவங்க பார்த்தாங்கன்னா இவங்க சொல்லக்கூடிய இந்த யுக கோட்பாடுலாம் கணக்கிலே சேர்க்க முடியாது. மனிதன் பயங்கர அப்படி பார்த்தீங்கன்னா சிம்பிளாக சொல்கிறேன், இந்த யுக கோட்பாடு அப்போ தான் இந்த மாதிரி பரிணாம வளர்ச்சி அடையும், டெக்னாலஜி எப்படி தான் உருவாச்சு அப்படின்னு சொல்கிறதுலாம் ஓகே. கடந்த 400-500 ஆண்டுகளில் எவ்வளோ டெக்னாலஜி வளர்ந்துருக்கு, எவ்வளோ விஞ்ஞானம் உச்சத்துக்கு போயிருக்கோம் நம்ம யோசிச்சு பாருங்க. இந்த 500 ஆண்டுகள் அப்படி என்ன நடந்துச்சு? 500 ஆண்டுகள் என்ன டக்குன்னு இந்த பிரபஞ்சத்தோட அந்த யுக கோட்பாடு, இந்த பரிணாம வளர்ச்சிலாம் டக்குன்னு நிப்பாட்டிட்டு அதில் ஒரு அப்டேட் வெர்ஷன் கொடுத்து மேலே கொண்டு போயிட்டாங்களா? கிடையாது. நாலேஜ் உங்களுக்கு எப்போ கிடைச்சாலும் நீங்கள் அப்டேட் ஆயிருவீங்க. அதை கற்றுக்கக்கூடிய பக்குவம் வந்துட்டா நீங்கள் அப்டேட் ஆயிருவீங்க. புரியுதா உங்களுக்கு? இதுதான் விஷயம். இதை விட்டுவிடுவீங்க. யுக கோட்பாடு ஒரு குறிப்பிட்ட காலங்கள்லாம் இதெல்லாம் தெரியும். யுக கோட்பாட்டை நடத்துறதே அவங்க தானே. டெக்னாலஜி ஃபுல்லாக அவங்ககிட்ட ஏற்கனவே இருந்த டெக்னாலஜி தான் திருப்பி ரிவர்ஸ் இன்ஜினியரிங் பண்ணி தான் வெளியே வரப்படுது. அந்த ரிவர்ஸ் இன்ஜினியரிங் செஞ்சு முடிச்சாலும் எது எது எந்த காலகட்டத்தில் ரிலீஸ் ஆகணுன்றதை அவன் தான் முடிவு பண்ணி வெளியே விட்டுட்டு இருக்கான். புரியுதா உங்களுக்கு? ஸோ அப்படி விடும் போது அவன் தானே யுக கோட்பாடை கட்டுப்படுத்திட்டு இருக்கான். அதாவது உங்களுடைய அப்டேட்டை அவன் தானே கட்டுப்படுத்துறான். உங்களுடைய நாலேஜும் உங்களுடைய பரிணாமமும் எப்போ வளரணும், எவ்வளோ வளரணுன்றதை முடிவு பண்ணுறதே அவன் கையில தானே இருக்கு. யோசிச்சு பாருங்க. நான் பேசுற விஷயங்கள்ல பல விஷயம் இருக்குது. இது சாதாரண விஷயம் கிடையாது. நீங்க இதுல இருக்க ஒரு விஷயத்த வார்த்தையில பிடிச்சு போனீங்கனாலே பல விஷயம் நீங்க தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சுக்கிறக்கூடிய பக்குவம் இருக்கு, கண்டிப்பா தெரிஞ்சுப்பான். எல்லாருக்கும் எல்லாருமே புரியக்கூடாதுன்றதுக்காக ஒரு சில விஷயங்களை போற போக்குல சொல்றது. அதை பிடிக்க தெரிஞ்சவனுக்கு தான் பிடிக்க முடியும். இப்படிதான் எனக்கும் சொல்லப்பட்டுச்சு. நானும் அப்படிதான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ கற்றதை கற்பி, இதான் நம்மளுடைய நாலேஜ். ஸோ யாருக்கு எதை கடத்தணுமோ அவங்களுக்கு தான் எல்லாத்துக்கும் கடத்தணும். எல்லாத்துக்கும் எல்லாமே கடத்தப்பட்டுச்சுன்னா ஒன்று யூஸ்லெஸ் ஆகணும், இல்லை நமக்கே ஆப் ஆகும். ஸோ புரியும் நினைக்கிறேன்.
நீ ஒண்ணு வேணாம், ரொமிலா தாப்பர்னு ஒருத்தர் இருக்காரு. ரொமிலா தாப்பர்ன்றது யாருன்னா கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த ஒரு ஹிஸ்டாரியன். கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த ஒரு ஹிஸ்டாரியன். அவங்க வேர்ல்டு ஃபேமஸ். ஒரு 50-60 வருஷத்துக்கு முன்னாடி ஃபேமஸ் ஹிஸ்டாரியன்.
ரொமிலா தாகூர்னு சொல்லி ஒரு பெண்ணை உள்ள கொண்டு வராங்களா? கம்யூனிஸ்ட் சம்மந்தப்பட்ட பெண். நான் அவங்கள்ட்ட என்ன சொல்லியிருக்கேன், இனிமே போற காலங்களில் கம்யூனிஸ்ட் பார்ட்டி தான் திடீர்னு வந்து சொல்லுவாங்க. இது வரைக்கும் நம்ம கம்யூனிஸ்ட்ன்ற வார்த்தையை மோஸ்ட்லி கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். எப்பயாவது ஏதாவது ஒரு நியூஸ்க்கு வருவாங்க. ஸோ இப்போ திடுதுப்புன்னு வந்து கம்யூனிஸ்ட் பார்ட்டியில் வந்து ஒருத்தவங்க வந்து பேர்கள்லாம் அடிபடுது அப்படின்னா நீங்கள் நோட் பண்ணி பாருங்க. நியூஸ்லாம் இனிமேல் கவனிச்சுட்டே இருங்களேன். சம்பந்தமே இல்லாமல் கம்யூனிஸ்ட் பார்ட்டியோட பேர்கள்லாம் அதிகமாக வரும். இப்போ ரிபல்னு ஒரு படம் ரிலீஸ் ஆச்சுல, இது ஜிவி பிரகாஷ் படம். அதை பற்றி நம்ம பேசியிருக்கோம். ஸோ அதை திருப்பி ஒரு வாட்டி பாருங்க, உங்களுக்கு விஷயம் புரியும். கம்யூனிஸ்ட்டுக்கு இனி வேலை இருக்குது. ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு பீரியடிலும் நீ இதை செய், நீ அதை பண்ணு, நீ எதிர்த்து பேசு, இவ்வளோதான். ஒரு கட்டத்து காலத்துக்கு இப்போதைக்கு நீ தேவைப்படாது, நீ ஆஃப் பண்ணிடுன்னு சொல்லிட்டு சுவிட்ச் ஆஃப் பண்ணி விட்டுருவாங்க. அவங்க பாட்டுக்கு அமைதியாக பேப்பர் பட்டு காட்சி மாதிரி அமைதியாக இருப்பாங்க. நேரம் வரும்போது இது அப்படி பண்ணிட்டேன், எவ்வளோ நாள் எங்கே போனீங்க, திருப்பி வருவாங்க. இதுதான் உங்களை சுற்றி நடக்கிற உளவியல் தாக்குதல். உங்களை சுற்றி நடக்கிற மாய உலகத்தை விட்டு நீங்கள் வெளியே வந்தீங்கன்னா உங்களை சுற்றி என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சிடும். கம்யூனிஸ்ட் இந்த வார்த்தையை பிடிச்சிக்கோங்க. இதுக்கப்புறம் இந்த வார்த்தைகளை அதிகமாக கவனிப்பீங்க நியூஸில்.
ரொமிலா தாபூர்ன்றவர் பெஸ்ட் ஹிஸ்டாரியன், பகுத்தறிவோட நம்ம பேசுற மாதிரி பேசுறவங்க. அவங்க ஒரு எழுதுன ஒரு நூல்ல ஒரு குறிப்பு ஒண்ணு பண்ண, அது என்ன ரொம்ப பாதிச்சது. ராமாயணம், மகாபாரதம் இதெல்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் ஒரே நூற்றாண்டில் நடந்த நிகழ்ச்சிகள். இதெல்லாம் பல லட்சம் ஆண்டுகள் எல்லாம் சொல்றாங்க, அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. அது ஒரு உதாரணம் சொல்றாங்க.
இந்த ரொமிலா தாகூர்ன்றவங்க வந்து ஹிஸ்டாரிக்கலாக பெரிய ஒரு ஹிஸ்டாரிக்கல் சம்மந்தப்பட்ட ஒரு ஆளாம். இவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா வரலாற்று ரீதியாக கொஞ்சம் கெஸ் பண்ணியிருக்காங்களாம். இது இந்த ராமாயணம் மகாபாரதம் இது எல்லாமே ஒரு சிமிலர் கனெக்ஷன் இருக்குது. என்ன கனெக்ஷன் இருக்குது? கந்த புராணம் இதெல்லாமே சிமிலர் கனெக்ஷன் இருக்குது. எப்படி அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, பரசுராமன்ற ஒரு கேரக்டரை வச்சு பிடிக்கிறாங்க. இங்கே தான் பரசுராமன் வராரு.
எப்படி சொல்றாருன்னா, பரசுராமர் இருக்காரு, முருகருக்கு நண்பர். அதே பரசுராமர் என்ன பண்ண மகாபாரதத்துல வராரு, கர்ணனுக்கு குருவா வராரு. அதே பரசுராமர் எங்க வராரு? ராமர் வந்து சீதை வில்லு உடச்சிட்டு வரும்போது எதிர்க்கு வந்து சண்டை போடுறாரு. கந்த புராணம், ராமாயணம், மகாபாரதம் மூன்றுலையும் பரசுராமர் வருவாரு.
கந்த புராணத்தில் பரசுராமன் வந்து Murugan உக்கு நண்பராக வந்திருக்காரு. பரசுராமன் Murugan உக்கு நண்பன். ஆனால் அவங்க என்ன சொல்லிட்டாங்க, இப்போ ரீசெண்டாக நம்ம மூன்று எழுத்து கூட்டம் என்ன சொல்லுது, Murugan உடைய இடத்த ஆல்டர்னேட் பண்ணி பரசுராமனை கொண்டு வந்துட்டாங்க. ஏ ரெண்டு பேரும் ஃப்ரெண்டுன்னு முடிச்சு விட்டாங்க. ஸோ புரிஞ்சுக்கோங்க மக்களே, இங்கே என்ன நடந்துட்டு இருக்குன்றது. இப்போ உங்களுக்கு ஒரு சின்ன ஸ்பார்க் வந்திருக்கணுமே, இந்த கந்தன்ற ஒரு யாருன்றது. பரசுராமன்ற ஒரு தீய குணமுள்ள தீயவர்னு காட்டப்படுதுன்னா பரசுராமனோட நண்பர் யாரு? Kandhan. விஷயம் புரியுதா? எல்லாமே அரசு குடும்பம். ஓகே, இந்த பரசுராமன் வந்து Kandhan உக்கு கந்த புராணத்துல ஃப்ரெண்டாக இருக்காரு. அதுக்கப்புறம் ராமனுக்கு அந்த வில்ல உடைக்கிற டைமிங்கில் ஒரு சீக்வன்ஸில் வராரு. கர்ணனுக்கு வந்து குருவா வராப்புல. கர்ணன் யாருன்னு உங்களுக்கு தெரியும், உள்ளத்தின் நல்ல சிவாஜி கணேசன், அங்கே போயிடாதீங்க, இது வேற மேட்ரு. கர்ணன்றது அந்த டைமிங் அந்த கர்ணர், அந்த கர்ணருடைய குருவா வந்திருக்கு. கர்ணன்ற போட்டக்கூடிய ஆளை பாருங்க, ரொம்ப பிரம்மாண்டமா போட்டுவாங்க. கர்ணன் வந்து கர்ணன்னா எப்படி தெரியுமா, கர்ணன் மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அவரோட குரு யாருன்னு பாருங்க, பரசுராமன். பரசுராமன் இங்க இருக்க சித்தர்களெல்லாம் கழுவேற்றினான். இதெல்லாம் ஏற்றுக்கக்கூடிய மாதிரி விஷயம் இருந்தாலும் அவங்க இந்த நான் சொன்னேன் இந்த 500 ஆண்டு காலம்லாம் திடீர்னு பூமானிங்கன்னு, அந்த பூமானதுக்கு முக்கிய காரணம் பரசுராமன். விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டாங்க, அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க, எடுத்துக்கிட்டாங்க. பெரிய டிக்கெட்லாம் காணாம போகும்போது அதுக்கு கீழே இருக்க டிக்கெட் இருக்குல்ல, அந்த டிக்கெட்டுக்குள்ள அரசியல் ரகசியம் தெரியும். பெரிய டிக்கெட்லாம் காணாம், இல்லை பெரிய டிக்கெட் வயசாயிருச்சு. அப்போது கூட இருக்க டிக்கெட்டுகளுக்கு விஷயம் தெரிஞ்சு இதாண்டா டைம், அர்றா அர்றா எந்த படம் மாதிரி தான் என்ன இருந்தாலும் படத்தில் விக்டர் இதான் உன் டைம். விக்டர்ன்ற கேரக்டருமே இவனோட தான் குறிப்பாங்க. ஸோ விக்டர்ன்ற கேரக்டர் வந்து பரசுராமனோட கனெக்ட் பண்ணி பார்க்குற மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் கொடூரமான கேரக்டர். சரி விக்டர் இதான் உன் டைம், ஓடு ஓடு, இப்போ ஓடிக்கிட்டு இருக்கேன்னா அடிச்சுட்டு ஓடுவாங்க இல்லை, அந்த மாதிரி சீக்வன்ஸ்ல அடிச்சு தட்டிருக்காப்புல, அம்புட்டு தூக்கி போயிட்டாப்புல.
இதுதான் உன் டைம். இவ்ளோ நடந்து நீ ஓடிக்கிட்டு இருக்கேன்னா அதுக்கு ஒரே ஒரு அர்த்தம் தான், இதுதான் உன் டைம். போட்டு தாக்கு, போட்டு தாக்கு.
இதை கொஞ்ச நாளா முட்டி மோதி கத்துக்கிட்டானுங்க, தெரிஞ்சுக்கிட்டானுங்க. அதை இப்போ இம்ப்ளிமெண்ட் பண்ணி புதுசா இங்கேருந்து எடுத்துட்டு போன அரிசி மாவை எடுத்துட்டு போய் அரைச்சு அவங்க கொலக்கட்டைன்ற ஒரு ஃப்ளேவர்லேயும் கொடுக்கலாம். மாவு இருக்குல்ல, மாவு ஒண்ணுதாங்க. அந்த மாவை இங்கேருந்து எடுத்துட்டு போயிருக்காங்க. ஒரு ஒரு பொருளை வச்சு தான் அந்த மாவை தயாரிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. எக்ஸாம்பிளுக்கு ஒரு அரிசின்னு வச்சுக்கோங்க. ஒரு அரிசியை தமிழ்நாட்டில இருந்து எடுத்துட்டு போறாங்க. எடுத்துட்டு போய் அதை அரைச்சா மாவா வந்துடும். அந்த மாவை வச்சு எந்த வடிவத்துல வேணா ஃபுட்டு செய்யலாம். இட்லி செய்யலாம், தோசை செய்யலாம், என்ன வேணா செய்யலாம். இடியாப்பம், ஆப்பம், ஊத்தாப்பம் என்ன வேணா செய்யலாம் அந்த மாவை வச்சு. இவனுங்க என்ன பண்ணிட்டானுங்க, அவனுங்களுக்கு ஏற்ற மாதிரி புதுவிதமான நீங்க இது வரைக்கும் பார்க்காத ஒரு மாவை அந்த டிசைன்ல மோல்டுல அந்த மாவை ஊற்றி அதை உங்கள்கிட்ட வியாபாரம் பண்ணி, டேஸ்டா இருக்குல்ல, இது புதுவிதமான சாப்பாடா இருக்கே, வெளிநாட்டுக்காரன் வெளிநாட்டுக்காரன் தான் அப்படின்னு நீங்களே புகழ்ற அளவுக்கு கொண்டு வந்துட்டேன். விஷயம் புரியுதுன்னு நினைக்கிறேன். இங்கேருந்து ஓலைச்சுவடிகள், நாலேஜஸ் எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் இந்த வரலாற்று சுவடுகள் இருக்குல்ல, இந்த ஞானத்தை ஃபுல்லாக அள்ளிட்டு போயிட்டு தங்கம், வைரம், வைடூரியம் இதை மட்டும் தூக்கலை, பல விஷயத்தை தூக்கியிருக்கான். நீங்க இதுக்கு பின்னாடி இருக்க அரசியல் தேடணும். வெறும் தங்கத்துக்காகவும் இந்த உலகம் முழுக்க இவங்க போராடி ஜெயிச்சாங்கன்னா கிடையவே கிடையாது. அது ஒரு காரணம். கீழே வேட்டை நாய்கள் இருக்குல்ல, அதுகளுக்கு தேவை என்ன? செல்வம். அதுல அடிமை மாதிரி தான் வாழ்ந்துட்டு இருந்துச்சுங்க. அந்த அதுகளுக்கு என்ன, உனக்கு செல்வத்தை கொடுத்துறேன்னா நாய் மாதிரி இப்போ வேலை செய்வாங்க, வேலை செய்வாங்க. ஆனால் மேலே இருக்க கூட்டம் என்ன பண்ணும், அதுக்கு தேவை ஞானம். அப்போ வரலாற்று சூழல் இருக்க எவிடன்ஸ்லாம் தூக்கணும். அதுக்கு எப்படி நேரடியாக வந்து இதெல்லாம் கேட்டால் மாட்டிப்ப, என்னைக்கா இருந்தாலும் மாட்டிப்ப. ஸோ அவனே நேரடியாக சண்டை போட்டு இதுக்காக தான் சண்டை போடுறோம்னு தெரிஞ்சாலும் மாட்டிப்ப. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு நாட்டுல போர் தொடுக்கிறோம், போர் தொடுத்து அந்த நாட்டை வெற்றி பெற போகிறோம், அது விடுதலை கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே புகுந்து அடிக்கிறதெல்லாம் அடிச்சுட்டு தூக்குறதெல்லாம் தூக்கிட்டு, இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு கோயிலை வந்து ஒருத்தன் கொள்ளையடிக்க வரான்னு வச்சுக்கோங்க. வெறும் சாமி சிலையை மட்டும் தூக்கிட்டு போயிட்டான்னா சாமி சிலையை வச்சு பிடிச்சிடலாம். ஐயோ சாமி சிலை ஏதோ மேட்டர் இருக்குடா அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இப்போ பழனியை வச்சுக்கோங்களேன். பழனி கோயிலில் வந்து முருகர் சிலையை வந்து திருடப்படுது அப்படின்னா எக்ஸாம்பிளுக்கு. ஸோ Murugan சிலை காணாமல் போகுது அப்படின்னா நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். அதில் வந்து மூலிகை விஷயம் இருக்குது, அதுக்காக தான் தூக்கப்பட்டிருக்குன்னு ஈஸியாக பிடிச்சிருவீங்க. ஆனால் அதை தெரிஞ்சிடக்கூடாது. என்ன பண்ணுறாங்க தெரியுமா, கோயிலே செதை, கோயிலை செஞ்சு பூசாரி கீழே இருக்க தங்க அந்த இது உண்டியல் இருக்குல்ல, உண்டியல் மணி இனி எல்லாத்தையும் தூக்கு, போய் முடிஞ்சா பூசாரியும் தூக்கு, எல்லாத்தையும் தூக்கிட்டு போனோன்னே என்ன ஆகும் அப்படின்னா, நீங்கள் தேடி வரும்போது நினைப்பேன், இந்த கோயிலை பிடிக்காத ஒரு ஒரு கூட்டம், ஒரு சமூகம் வந்து இந்த கோயிலை இடிச்சு தூக்கிட்டு போயிருச்சுப்பா. வந்தாங்கல்ல, இங்கே உள்ள புகுந்து கோயிலெல்லாம் அடிச்சாங்கல்ல, யார் அடிச்சா? முகலாயர்கள். முகலாயர்கள் படம் எடுக்கப்போ அவங்க கோயிலில் அடிக்கப்பட்டுச்சு, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ என்ன, அவங்க வந்து நினைச்சாங்கன்னா கோயிலில் இருக்க சிலைகளை மட்டும் உடச்சிட்டு போயிருக்கலாம். இந்த ஆர்கிடெக்ட் நல்லா இருக்கே, ஸோ இதை விட்டுறலாமேன்னு சொல்லி விட்டுருக்கலாம். பட் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட கட்டளைகள் என்ன? தங்கத்தை ஆட்டை போடணும், அங்கே இருக்க சிலைகளை உடைக்கணும், கோயிலில் சிதைக்கணும். அந்த வேலையை செஞ்சுட்டு போயிட்டாங்க. ஆனால் அங்கிருந்து எடுக்கப்பட்ட நகைகள் மட்டுமா எடுக்கப்பட்டுச்சு?
ஓலைச்சுவடிகள், அங்கே புதைக்கப்பட்ட ஜீவசமாதினா என்ன? ஜீவசமாதிக்கு மேலே தானே கோயில்கள் இருக்குது. நீங்கள் இப்போ தேடி பாருங்க, பல ஜீவசமாதிகளுக்கு மேலே தானே கோயில்கள் இருக்குது. அப்போ அந்த டைமில் வந்து அவங்க அடிக்கும் போது என்ன பண்ணாங்க? ஜீவசமாதியோட ஒரு அரசரை புதைக்கிறாங்க. அப்படி ஈஜிப்ட் இருக்குல்ல, பிரமிடை ஒருத்தன் அடிச்சது கொள்ளையடிக்க வரான்னா பிரமிடு வெறும் அந்த பணத்துக்காக மட்டும் வருவான். அங்கே எவ்வளோ வைரம் வைடூரியம் இருக்கும், எவ்வளோ நாலேஜஸ் இருக்கும், எவ்வளோ ஸ்பிரிச்சுவல்ஸ் இருக்கும், எவ்வளோ ஓலைச்சுவடி இருக்கும், இதெல்லாம் சேர்த்து ஆட்டை போடுறது தான். ஆனால் நம்ம தலையில விதைக்கப்பட்ட தெரியுமா என்ன சொல்லியிருப்பாங்க, தங்கத்துக்கும் கோயிலில் இருக்க ஆபரணங்களுக்காக கொள்ளையடிக்க வந்துட்டாங்க. இதையும் இவ்வளோ காலமாக நம்பி வரலாறும் படிச்சுக்கிட்டு இருந்தோம். அது கிடையாது. உள்ள இருக்க ஓலைச்சுவடிகள், கோயில் சொத்து ஃபுல்லாக அங்கே தான் இருக்கும். ஸோ கோயில் சொத்துனா என்ன? கோயில் சம்மந்தப்பட்ட வரலாறு எல்லாமே சேர்ந்து அங்கே இருக்கும். அதே மாதிரி இந்த கோயிலில் இதுக்கு முன்னாடி ஜீவசமாதி அடைஞ்சது சமாதி இருக்குல்ல, அதுவும் அங்கே தான் இருக்கும். அவனுங்களுக்கு தேவை என்னைக்கா இருந்தாலும் எங்களுக்கு அந்த டிஎன்ஏ கிடைச்சிடக்கூடாது. டிஎன்ஏ சான்று கிடைச்சிருச்சு அப்படின்னா மரபணு தேடி பிடிச்சிருவாங்க. அப்போ இந்த டிஎன்ஏ சம்மந்தப்பட்ட ஆட்கள்லாம் யாரும் தேடி பார்த்தா கண்டுபிடிச்சிருவீங்க. அப்போ நம்மளால இந்த வம்சத்தை சேர்ந்தவங்களா அப்படின்ற விஷயத்த கண்டுபிடிச்சிருவீங்க. அப்படி விஷயம் தெரிஞ்சிருச்சு அப்படின்னா நாம தான் இந்த உலகத்தையே ஆளக்கூடிய ஆட்கள்ன்றது புரிஞ்சிடும். இங்கிலாந்து கூட்டம் சும்மா இருக்குமா? இங்கிலாந்து கொடுத்து கீழே வேலை பார்க்குற எல்லா கூட்டமும் சும்மா இருக்குமா? இதெல்லாம் தெரிஞ்சு ஃபியூச்சரை ப்ரெடிக்ட் பண்ணி தான் இந்த வேலையை பார்த்துருக்காங்க. இதுக்குள்ள ஒரு கோயிலுக்குள்ள படையெடுத்து இந்த கோயிலெல்லாம் அழிச்சதுக்கு இவ்வளோ பெரிய ஒரு மேசிவான மாஸ்டர் மைண்ட் இருக்கு அப்படின்னா இன்னும் எவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கு இங்கே. கோயிலும் வைரத்தை எதுக்கு தூக்கிட்டு போனாங்க? ஏன் கிரீடத்தில் வச்சிருக்காங்க? அது ஏன் இந்த இந்தியா கேட்காம இருக்கு? தேடுங்க, விஷயத்தை தேடுங்க. இது ஒரே ஒரு சீக்கொங்க. கோயிலில் எதுக்கு படையெடுத்தாங்க, கோயில் எதுக்கு தூக்குனாங்க, இதை இதுக்குள்ள இருக்க அரசியலை நீங்க தேடி பார்த்தீங்கனாலே, இதுக்குள்ள இருக்க ரகசியத்தை பிடிச்சிங்கனாலே ஒரு மிகப்பெரிய ரகசியம் உங்களுக்கு புரிஞ்சிடும். நாம யாருன்றதை தெரிஞ்சுக்க கூடாதுன்றதுல அவங்க தெளிவா இருந்திருக்காங்க. அப்போ கடைசி வரைக்கும் தமிழை மட்டும் உண்மையை தெரிஞ்சுக்க கூடாது. இந்த மரபணு சவுத்துல இருக்க இந்த மரபணு மட்டும் உடனே தெலுங்கு, கன்னட, மலையாளம் எல்லாம் வந்துருவாங்க. யாரும் வராதீங்க, முஸ்லீம் கிறிஸ்டின் எல்லாம் வந்துடாதீங்க. பொதுவா சவுத் இந்தியாவில் யாரெல்லாம் வசிக்கிறீங்களோ எல்லாருமே, ஒரு வெள்ளைக்காரன் கூட இங்கே வாழ்ந்து பரம்பரை பரம்பரையா வாழ்ந்தாலும் அவனும் சேர்த்தான். ஏன்னா மரபணு கலந்துருச்சுல. ஸோ இந்த சவுத்துல இருக்க மரபணுகளுக்கு யாருக்குமே விஷயம் தெரிஞ்சிடக்கூடாது. இவனுங்களுக்கு விஷயம் தெரிஞ்சிருச்சுன்னா திருப்பி எந்திரிச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த உலகம் தாங்காது. ஏன்னா பார்த்துருக்காங்க இல்லை, கலப்பு சேர்ந்த கலப்பு, அதாவது நாகமும் தமிழும் கலந்த ஒரு கலப்பு கந்தனாலே சமாளிக்க முடியல இவங்கள, அடிச்சு பறக்க விட்டுருக்காப்புல. ஒரிஜினலா பரம்பரை பரம்பரையா இங்க இருக்க சவுத்துல இருக்க Tamil டிஎன்ஏ இருக்குல்ல, இதோட மரபணு உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு இருந்துச்சுன்னா, அது ஒண்ணுக்கு லட்சக்கணக்கில் இருந்துச்சுன்னா என்ன ஆகும்? பூமியே நம்ம கண்ட்ரோலுக்கு வந்துடும். இது தெரிஞ்சிடக்கூடாது, இந்த இடம் நடந்துடக்கூடாது, இந்த விஷயம் நடந்துடவே கூடாதுன்றதுக்காக அந்த அரச குடும்பங்கள் எல்லாமே சேர்ந்து இப்ப வெளியே உட்காந்துக்கிட்டு பொலிட்டிக்கல்ன்ற ஒரு ட்ராமா பண்ணிட்டு இருக்காங்க. இதுதான் பெரிய விஷயமே. இதைத்தான் நாங்கள் சொல்ல ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். இந்த அரச குடும்பம்லாம் திடீர்னு கூட அதை கலைச்சிட்டு காணாம போனதுக்கு காரணம் எதிர்காலத்தை ப்ரெடிக்ட் பண்ணிட்டாங்க. கூப்பிட்டு வந்து எல்லாருக்கும் அட்வைஸ் பண்ணியிருப்பாங்க. இங்கே வா, ஒரு கிளாஸ் எடுத்திருப்பாங்க. இங்கே வா மக்களே, இப்படி ஒரு விஷயம் நடக்குது, இன்னும் 500 ஆண்டு 1000 ஆண்டுகளுக்கு அப்புறம் இது மாதிரி நடக்கும், உங்க வம்சத்தை இவங்க மக்களே அடிச்சு கொண்டு விடுவாங்க, உங்க வம்சமே இல்லாம போயிடும். நாங்க சொல்றதை கேட்டேன்னா நீ கடைசி வரைக்கும் அந்த செல்வந்தனாவே வாழ்ந்திருக்கலாம், நீ கடைசி வரைக்கும் நிம்மதியா இருக்கலாம். ஆனால் நீ கடைசி இந்த இடத்த, நீ எந்த இடத்த ஆண்டியோ அதே இடத்த நீ பின்னாடி இருந்து ஆண்டுகிட்டே இருக்கலாம். ஆனா எங்களுடைய கீழே இருந்து வேலை பார்க்கணும் அப்படின்ற ஒரு குரூப்பை கிரியேட் பண்றாங்க. இதை தான் நீங்க சீக்ரெட் சொசைட்டின்றீங்க, இலுமினாட்டின்றீங்க, ஸ்கல் அண்ட் போன்ஸ்ன்றீங்க, என்னென்னமோ சொல்றீங்க. இதெல்லாம் இப்படிதான். இந்த ரகசியம் தெரிஞ்சவங்க தான் உண்மையை தெரிஞ்சவங்க. நாங்க தான் ஞானம் அடைஞ்சவங்க, ஒளி பொருந்தியவர்கள் இலுமினாட்டிஸ்.
ஒளி பொருந்தியவர்னா ஞானம் அடைஞ்சவங்க. எது ஞானம்? இங்க நடக்கிற உண்மை தெரிஞ்சாதான் ஞானம்.
கடவுள்கள் வாழ்ந்த காலம் பூமியில.
30 வருஷம் தான் அதிகமா வாழ்ந்தவங்க கிடையாது. 30 வருஷம் உச்சகட்டமா இருந்திருக்கு. ஒவ்வொரு யுகம்.
இவர் யுக கோட்பாடை வந்து கொஞ்சம் வித்தியாசமா சொல்றாரு. 30 ஆண்டுகள்னு சொல்றாரு. அதை இன்னொருத்தர் ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தார், ப்ரோ 30 ஆண்டுகள் அப்படின்னு சொல்றாரு, 33 டிகிரியோட ரகசியம் அப்படின்னு கேட்டார். 33 டிகிரி ரகசியத்தை பத்தி நான் ஏலியன் வீடியோ ஒன்று போடுறேன், நம்ம சேனல்ல போடுறேன், அதில் பார்த்துக்கோங்க. ஏலியன் வீடியோஸ்ல அந்த 33 ரகசியம் ரிவல் ஆகும். ஓகேவா? அந்த 33 ரகசியம் நிறையா இருக்கு. அது எது கூட கனெக்ட் பண்றதுன்றது நம்ம போக போக ஒன்ல சொல்லுவோம். இது கிட்டத்தட்ட சிமிலராக அந்த 33 ஆண்டுகள், 30 ஆண்டுகள். 30 ஆண்டுகள்னு சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, மூணாவது தலைமுறை. இப்போ நான் இருக்கேன் அப்படின்னா எனக்கு 30 வயசு ஆகும்போது என்னோட மூணாவது தலைமுறை நான் பார்த்துருப்பேன். அதாவது என் குழந்தை பிறந்திருக்கும், என் குழந்தைக்கு குழந்தை பிறந்திருக்கும். நான் சொல்றது இப்போ இல்லை, அந்த காலத்தில். அந்த காலத்தில் 30 வயசு ஒருத்தன் இருக்கான்னா என் பேரன் பேத்தி கொள்ளு பேத்தியாவது பார்த்துருப்பான். ஏன்னா இவனே 15 வயசுல கல்யாணம் பண்ணியிருப்பான். ஸோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுதான் கணக்கு. 30 வருஷன்றது ஆண்டவன் கிடையாது, 30 வருஷத்துல அழிஞ்சவன் கிடையாது. எப்பயுமே ஒன்று புரிஞ்சுக்கோங்க, 30 வருஷம்னு சொல்ற வந்து மூணாவது தலைமுறை. மூணாவது தலைமுறைன்னா இப்போ நான் இருக்கேன் அப்படின்னா என்னுடைய பேரன் இருக்கா பார்த்தீங்களா, என் பேரன் தலைமுறை ஒரு பிசுறு தட்டும், புரியுதா உங்களுக்கு? அதை சரியா பிடிச்சிட்டான்னா அந்த பரம்பரை தட்டி தட்டி தடி மாதிரி மேலே வந்துடும். சிதைச்சிட்டான், உழப்பிட்டான்னா கீழே இறங்கிரும். இதுதான் 30 ஆண்டுகள் வாழ்ந்தவனும் கிடையாது, 30 ஆண்டுகள் வீழ்ந்தவனும் கிடையாது. இதுதான் விஷயமே. இந்த 30 சுழற்சியை பற்றி நீங்கள் தேடுங்க. கிரகநிலைக்கும் இந்த 30 ஆண்டுகளுக்கும் சம்மந்தம் இருக்குது. ஏலியன் வீடியோவில் பாருங்க, நிறைய விஷயங்கள் இருக்குது. அது அந்த சேனலில் போடுறேன், நம்மளுடைய பழைய சேனலில் போய் பார்த்துக்கோங்க. ரொம்ப முக்கியமான விஷயம் இந்த 30 ஆண்டுகளை பற்றி நானே தனியாகவும் தேடியிருக்கோம். பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் தான் எங்களுக்கு இருக்குது, நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த 30 ஆண்டுகளில் அவர் சொல்கிறது கரெக்டு தான். 30 ஆண்டுகள் வாழ்ந்தவனும் கிடையாது, 30 ஆண்டுகள் வீழ்ந்தவனும் கிடையாது.
பகுத்தறிவும் ஆன்மீகமும் ஒரு நாணயத்தின் இரண்டு பாகம்.
கடைசி நிறையா பேசியிருப்பார். என்ன பேசியிருப்பார் அப்படின்னா, இந்த இந்தியாவில் நீங்கள் நார்த் ஆள்றீங்க, நாங்கள் சவுத் ஆள்றோம், ராமரை வச்சுட்டு நீங்கள் எவ்வளோ வேலை பார்க்குறீங்க, அப்போ Murugan ஐ வச்சு நாங்களும் எவ்வளோ வேலை பார்க்கலாம், எங்களுடைய வரலாற்றை நீங்கள் சிதைக்காதீங்க, உங்களை நாங்கள் வந்து எதுவும் தொந்தரவு பண்ணலை, நீங்கள் ராமரை வச்சு ஆள்றீங்கன்றக்காக நாங்கள் தடுக்கலை, ஆனால் நாங்கள் Murugan ஐ தூக்கிட்டு வரப்போ எங்களை தடுக்காதீங்க, இந்த அகழ்வாராய்ச்சி இதெல்லாம் தடுக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வந்து எக்ஸ்டாப்ளிஷ் பண்ணி பேசியிருப்பார். ஓகே, இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. பகுத்தறிவு அப்படின்ற விஷயத்தையும் என்ன சொல்கிறது, ஆன்மீகம்ன்ற விஷயத்தையும் தெளிவாக சொல்லியிருப்பார். ஆன்மீகம் இல்லாத பகுத்தறிவு வேஸ்ட்டு, பகுத்தறிவு இல்லாமல் ஆன்மீகமும் வேஸ்ட்டு அப்படின்றத சொல்கிறாரு. நம்ம சொல்கிற ரெண்டுமே இங்கே வேஸ்ட்டு. என்ன ஒரு எப்படி சொல்கிற கிட்ட, இப்போ இருக்க ஆன்மீகமும் உண்மையான ஆன்மீகம் கிடையாது, இப்போ இருக்க பகுத்தறிவும் உண்மையான பகுத்தறிவு கிடையாது. பகுத்தறிவுன்னு யாரை காட்டுறாங்க? இங்கே பகுத்தறிவுக்கு தந்தைன்னு யாரை சொல்கிறாங்க? ஈவேரா ராமசாமி அவர்கள் இருக்காங்கல்ல, அவங்கள சொல்கிறாங்க. அவர் என்ன பகுத்தறிவு ஊட்டுனாருன்னு அவரை பற்றி அவர் வரலாறு, அவர் பிறந்தார்ல, பிறந்ததுலேருந்து இறக்குற வரைக்கும் அவரோட வரலாறு நீங்கள் தனிப்பட்ட முறையில் படிங்களேன், உண்மையை மட்டும் படித்து பாருங்களேன். அவர் சொன்ன பகுத்தறிவு உங்களுக்கு தேவையான்றது அப்புறம் யோசிச்சுக்கோங்க. அதே மாதிரி ஆன்மீகத்தை பற்றி பேசுகிறாங்கல்ல, இந்த ஆன்மீகத்தை பற்றி பேசுகிறவங்க இவங்களுடைய இந்த ஆன்மீக வரலாற்றையும் தேடி பாருங்களேன், இதை பற்றி படித்து பாருங்க. உங்களுக்கு அவங்க சொல்கிற ஆன்மீகம் வேணுமான்றது ஒன்று தெரியும். இது பேர் தான் பகுத்தறிவு. ரெண்டையும் எடுத்து தராசுல போட்டு பாருங்க, தராசே உடஞ்சு விழுந்துடும், அந்த அளவுக்கு இருக்கும் கொடூரமான செயல்கள். சரி, ஓகே, விட்டுருங்க, இதெல்லாம் ரொம்ப டீப்பாக போகணும்னா உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். ஏற்கனவே நம்ம பழைய சேனலில் போட்ட முதல் வீடியோ இருக்கும், ஒரு வீடியோ இருக்கு, போய் பாருங்க.
ஆரியம் is திராவிடம் ரெண்டும் ஒரே பாதையில் வந்தவங்க. அதுக்கப்புறம் பிரிஞ்சு இந்த வேலையை பார்த்துட்டு இருக்காங்க, சவுத் is north. அப்போது பெரியாருன்றவரும் மோடின்றவரும் உருவானப்பயே இங்கே பிரிக்கப்பட்டுருச்சு. என்ன நடக்கணும், அவங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்கணுன்றதை அவங்க முடிவு பண்ணிட்டாங்க. அப்போ அவங்களுடைய லாங் டைம் பீரியட் எவ்வளோ பெருசாக இருக்கும்னு யோசிச்சு பாருங்க.
ஆன்மீகன்றது இது மட்டும் இல்ல, தாய் தந்தை குரு. நீ கோயிலுக்கே போகணும்னு அவசியம் கூட இல்ல. ஒருடைய முன்னோர்களை மதிக்கிறது தான், ஒருடைய முன்னோர்களை மதிக்கிறது தான், ஒருடைய முன்னோர்களை மதிக்கிறது தான், வேற ஒன்று முன்னோர்களை மதிக்கிறது தான் ஆன்மீகம். இது முன்னோர்கள் வழிபாடு, அவ்வளவுதான்.
இறுதியில் அவர் ஒரு விஷயத்த ஷார்ப்பாக முடிச்சிட்டார். என்ன முடிச்சிட்டார் பார்த்தீங்கன்னா, இது ஒரு முன்னோர்கள் வழிபாடு. முன்னோர்களுக்கு மரியாதை செலுத்துங்க. நானும் என்ன சொல்லியிருந்தேன், நம்ம எல்லா வீடியோஸ்லையுமே முன்னாடியே சொல்லியிருந்தோம். ரொம்ப நாள் முன்னாடி நான் சொல்லிட்டேன், இங்கே வந்து நீங்கள் யாரையும் வணங்க தேவையில்லை, உங்களுடைய முன்னோர்களை மதிங்க, அது மட்டும் போதும். ஸோ அதுவே இங்கே பெரிய ஒரு இம்பேக்ட் கொடுக்கும். இறந்து போயிட்டாங்க அப்படின்னா, நல்ல ஆத்மாவாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு சில விஷயம் நடக்கும். இல்லை திசை தெரியாமல் சுற்றிட்டு இருந்தாங்க அப்படின்னா இங்கே தான் இருப்பாங்க. இந்த அமாவாசை வழிபாடு பண்ணும்போது அவங்களுடைய ஆற்றல் கொஞ்சம் குளிர்ச்சி அடைஞ்சு உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணும். உங்கள் லெவலுக்கு இருந்து மனித லெவல்ல இருந்து வேற ஒரு லெவலுக்கு அவங்க போயிட்டு வாங்க. அவங்க ஆசீர்வாதம் பண்ணாங்க அப்படின்னா சுற்றி நடக்கிற அந்த பிளாக் சம்மந்தப்பட்ட அந்த என்ன சொல்றது ஏவல் அதெல்லாம் இருக்குல்ல, உங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணக்கூடிய ஒரு நெகட்டிவ் விஷயங்கள் இருக்குல்ல, அது உங்களை விட்டு வெளியே போகும். டைமென்ஷன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், ராணி தாக்குதல்லேருந்து நீங்கள் வெளியே வந்துடுவீங்க. ராணி பிடியிலேருந்து நீங்கள் வெளியே வந்துட்டீங்கனாலே உங்களுடைய சுயமான அறிவை வச்சு நீங்கள் அழகாக வாழ்ந்துட்டு போயிடலாம். ஸோ இதுக்கு முக்கியமான ஒரு பாதுகாப்பு எதுன்னா குலதெய்வ வழிபாடு, முன்னோர்கள் வழிபாடு. அதை ஏன் சிதைக்கிறாங்கன்றது இப்போ உங்களுக்கு புரியுதா? ராணிக்கு தான் எல்லாமே வேலை பார்க்குறாங்க. அந்த ராணிக்கு எதிராக தான் நம்ம முன்னோர்கள் வேலை பார்க்குறாங்க. அப்போ முன்னோர்கள் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு ஏன் சிதைக்கிறாங்க, ஏன் ப்ரொமோட் பண்ண மாட்றாங்க, ஏன் இப்போ ரீசெண்டாக கூட குலதெய்வங்களுக்கெல்லாம் வந்து கிடா வெட்டுறது, ஆடு வெட்டுறது இதெல்லாம் தடைக்கணும், தடை செய்யணும்லாம் சொன்னாங்கல்ல, காரணம் என்ன? சும்மா பேச்சுவாக்கில் சொல்லி பார்த்தாங்க, எல்லா எதிர்ப்பு கிளம்புனோடனே அப்படியே அமைதி ஆஃப் ஆகிட்டாங்க. காரணம் என்ன? எல்லாத்துக்கும் ரீசன் இருக்குது. இங்கே காரண காரியம் என்று எதுவும் நிகழ்வதில்லை. காஸ்மோரா அந்த டைலாக் ரொம்ப சாதாரண வாழ்க்கை கிடையாது. என்ன மாதிரி டைலாக் தெரியுமா அது? ஓகே,
எத்தனை வருஷம் வரைக்கும் நம்ம இருப்போம்னு தெரியல. பட் நாம இருக்கிற வரைக்கும் முடிஞ்ச அளவுக்கு Murugan ஐ பத்தி எல்லாரும் கொண்டு போய் சேர்ப்போம், ட்ரை பண்ணலாம் சார். நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு பல கேள்விகள் பதில் உங்களுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
இத்தோட இந்த Kandhan சீரிஸ் 19வது எபிசோடோட மொத்தமாக Kandhan சீரிஸை முடிக்கிறாங்க. நாம இங்கே தான் ஆரம்பிக்க போகிறோம். என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, இப்போ உங்களுடைய கருத்துக்கள் இருக்குல்ல, உங்களுக்கு ஒரு குழப்பம் இருந்திருக்கும் இந்த Kandhan சீரீஸில் இருக்கட்டும், ஏதாவது இந்த விஷயங்கள்ல உங்களுக்கு என்னென்ன கேள்விகள் இருக்குது, இந்த Kandhan சீரிஸ் வரைக்கும் இது வரைக்கும் பார்த்ததில் உங்களுக்கு இருந்த குழப்பங்கள், உங்களுக்கு எதெல்லாம் க்யூரியாசிட்டியாக இருக்குது, இல்லை உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஏதாச்சும் ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கு, இப்படி கூட இருக்கலாம் அப்படின்ற விஷயங்கள் ஏதாச்சும் ஒரு இருக்கும்ல. இப்போ உங்களுடைய கருத்து ரொம்ப முக்கியமானது. நான் 20வது வீடியோ நம்ம போடணும் அப்படின்னா, 20வது எபிசோடு வரணும் அப்படின்னா, நீங்கள் கண்டிப்பாக உங்களுடைய கருத்துக்களும் உங்களோட குழப்பங்களையும் இங்கே கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அந்த 20வது வீடியோவில் பெருசாக விரிவாக அதை பற்றி தெளிவாக சொல்லிடுறேன். உங்களுடைய கமெண்ட்ஸுக்கான அந்த பதிலையும் அந்த 20வது வீடியோவில் வரும்.
தெளிவுபடுத்துறது தான் இந்த 20வது வீடியோ. அது வேணும் அப்படின்னா உங்களுடைய கருத்துக்களை தெளிவாக பதிவு செய்யுங்க. உங்களுடைய குழப்பங்கள் இருக்கும்ல, இந்த Kandhan சீரீஸில் 19 எபிசோடில் உங்களுக்கு ஒரு குழப்பம் இருக்கும்ல, அது எல்லாத்தையுமே பதிவு செய்யுங்க. அது எல்லாத்துக்குமே தெளிவான பதில் நான் அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக பதிவு செய்வேன். அதுக்கு நீங்கள் இதுக்கு இந்த சேனலுக்கு லைக் பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும், கமெண்ட் பண்ணணும், ஷேர் பண்ணணும், குறிப்பாக எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணணும். ஓகே, இதோட இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.
Who is this guy?